அனைவரையுமே வரவேற்போம். யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, அது சீமானாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, இன்னும் யார் வந்தாலும் சரி, வரவேற்போம். வாழ்க வளமுடன். கட்டாயம் என் படத்தில் நடிப்பார், அதுலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த கதையில் அவருக்கு மாற்று கருத்து இருந்திருக்கலாம். அவருக்கு ஏற்ற ஒத்த கருத்தாக இருந்தால் நிச்சயமாக அவர் நடிப்பதற்கு தயாராக இருப்பார். சினிமா அப்படிங்கிறது என்னுடைய கனவு, என்னுடைய பேஷன். அதை விட சினிமாவில் நம்ம இருக்கோங்கிறதுக்கு நிச்சயமாக நான் ஒரு சேவையாக நினைக்கிறேன் இந்த ஸ்டுடியோவை. அதாவது எப்போவுமே நான் கூப்பிட்டா எல்லாருமே ஓரளவுக்கு ஆதரவு தந்து வர்றதுக்கு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வருக வருகவென வரவேற்கின்றேன். நல்லா படித்து நிறைய பட்டமெல்லாம் வாங்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. முதல்ல என்னை பெற்ற தாய்க்கு இந்த தான்சிரி பட்டத்தை என்னை சமர்ப்பிக்கிறேன். என் தாய் அவங்க இப்போ உயிரோடு இல்லை, இருந்தாலும் அவங்க எண்ணத்தை நான் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். அதான் உண்மை. இந்த பட்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிருக்கோம் இன்னோவேட்டிவாக. சினிமாவில் இருக்கிறோம், தன்னம்பிக்கை பேச்சு உண்டு. இன்றைக்கி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்தியாவில். விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மூலமாக, ஃபேக்ட்ரி மூலமாக, மார்க்கெட்டிங் மூலமாக. அது இல்லாமல் வந்து சினிமாவில் இருக்கிறோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் வேறு. இந்த சைடு ஏவிஎம், இந்த சைடு விஜயா வாகினி. இதுக்கிடையில் சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியாக இந்த ஏசி ஃப்ளோரு மூணு ஃப்ளோர் இந்த இடத்துல கட்டி வச்சுருக்கிறேன். இதுவும் சினிமா தான், சினிமாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான். சினிமாவில் எத்தனையோ பேர் சம்பாரித்து வெளியே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வெளியில் சம்பாரித்து ஒரு சினிமாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த இடத்துல இருந்த எல்லா ஸ்டுடியோவும் போய் எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டாக மாறி பெட்ரூமாக மாறிடுச்சு. டப்பிங்கு ரீ ரெக்கார்டிங் பெட்ரூமில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஷூட்டிங் வேணும்னா எல்லோரும் இப்போ வந்து காஞ்சிபுரம் போக வேண்டியிருக்கு. ஆனால் அதை மீறி சினிமாவில் என்னால் முடிஞ்ச ஒரு இது இந்த ஆர்கே ஸ்டுடியோ. அதில் தான் இப்போ உட்காந்து முதல் பேட்டி உங்கள்கிட்ட. இந்த அவார்டு பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் பதினெட்டு நாட்டில் சிறந்த பேச்சாளர், தன்னம்பிக்கை மோட்டிவேட்டர் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க டாக்டர் பட்டம். அதை மீறி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பெரும்பாலும் சினிமாவில் இந்த மாதிரி அவார்ட்லாம் நிறைய நடக்கும், தமிழ்நாட்டிலேயும் நடக்கும், இந்தியாவில் நடக்கும். என்ன இருந்தாலும் ஆஸ்கார் வாங்குறது தான் எல்லாருமே பெருமையாக நினைப்பாங்க. இல்லை வந்து இத்தாலியில் போய் வாங்கினா நல்லதுன்னு நினைப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு மன்னர் வந்து ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தமிழனுக்கும் தமிழன் செய்கிற தொழிலுக்கும் ஒரு வரவேற்பு உண்டு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு அப்படிங்கிறது உலகத்திலே இல்லாத, க்ளவுஸ் போடாமல் அப்படியே தொடலான்னு சொன்னேன், வெளிநாட்டுக்காரன் ஏற்றுக்கலை. தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்குது, அது எப்படி சாத்தியம்? வெளிநாட்டில் மார்க்கெட்டிங் போன உடனே நிறுத்திடுவான். நான் அழகாக சொல்வது உண்டு, தமிழ்நாட்டில் செருப்பு ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, நம்ம போக முடியாது. ஆனால் அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறவன் இந்தியாவில் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு நம்மளை அலோவ் பண்ணுறதில்ல. இது உங்கள் கண்டுபிடிப்பா, இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் என்னால் வந்து உலக அரங்கில் போராட முடியலை.
நீங்கள் க்ளவுஸ் எல்லாம் பயன்படுத்தலாம், கண்டுபிடிச்சிருக்கேன். இந்திய அரசாங்கம் இருபது ஆண்டுகள் எனக்கு பேட்டன் கொடுத்துருக்காங்க, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு. சர்டிஃபிகேட் காமிச்சா கூட ஒத்துக்கலை. யோ என்ன பண்ணால் தான் ஏன் ஒத்துக்குவீங்கன்னு கேட்டால், இல்லை சார் அது இந்தியா சைனா அதெல்லாம் அப்படிங்க. அப்போது ஒரு முடிவெடுத்து லண்டனில் போய் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு ஆஃபீஸில் அப்ளை பண்ணி உலகத்திலே வெறுங்கையில் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்டை ஒரு தமிழனா ஒரு இந்தியனா நான் கண்டுபிடிச்சிருக்கேன், ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி ஆயிரத்தி சொச்சம் பேர் தலையில் ஹேர் கலர் இது கிரே ஹேரோடு இருக்கிறவங்களுக்கு ஹேர் கலர் பண்ண வச்சு வெறுங்கையில் பண்ண வச்சு கையில் ஒட்டலைன்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் உலக மார்க்கெட்டில் நான் என்ட்ரி ஆனேன். ஏன்னா இன்றைக்கி இந்தியர்கள் தொழில் செஞ்சாலும் தமிழர்களாக இருந்தாலும் உலக மார்க்கெட்டில் அங்கீகாரம் கிடைக்கல. இந்த அங்கீகாரத்துக்கு ஒரு படிக்கட்டாக தான் இதை நான் பார்க்குறேன். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் அப்படி தான். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு படைச்சிருக்கேன், கையில் ஒட்டாதுன்னு சொன்னப்போ எல்லோரும் வரவேற்றாங்க. ஒரு இருபத்தஞ்சு கண்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சினிமாவுக்கு ஒரு ஸ்டுடியோ கட்டி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஏசி ஃப்ளோர் இருக்குன்னு. உண்மையை சொல்கிறேன், இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு விலங்குகளை வச்சு குடும்பத்தோடு பார்க்குற படம். ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, விரைவில் ரிலீஸுக்கு வரும். சினிமா அப்படிங்கிறது என்னுடைய கனவு, என்னுடைய பேஷன். அதை விட சினிமாவில் நம்ம இருக்கோங்கிறதுக்கு நிச்சயமாக நான் ஒரு சேவையாக நினைக்கிறேன் இந்த ஸ்டுடியோவை. இந்த கோடம்பாக்கம் அப்படிங்கிறது உலகுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். சென்னைனாவே கோடம்பாக்கம் தான் பேசப்படுற விஷயம். நான்லாம் வந்து காரைக்குடியிலேருந்து கனவு கண்டு கோடம்பாக்கத்துக்கு வந்தவன். எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக அந்த கோடம்பாக்கங்கிற பேர் இருந்திருக்கு. ஆனால் இந்த சினிமாவை கோடம்பாக்கத்தை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ கோடம்பாக்கத்தில் இல்லை சினிமா. என்னன்னாலும் இருக்கணும்னு நினச்சி தான் இந்த ஸ்டுடியோ கட்டியிருக்கேன். ஆதரவு தாருங்க. நான் சினிமாவில் வந்து படம் எடுக்கலைன்னு நினைக்கிறத விட படம் எடுக்கிறத விட முக்கியம் இந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான ஒரு தளத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சது. விஐபி இந்த இது மட்டும் இல்லை, கொரட்டைக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன், உலகத்திலே கிடையாது. இங்கே இருக்காங்க அத்தனை பேரும் நான் இலவசமாக உங்களுக்கு தரேன் கொரட்டை. நீங்கள் ஒரு ஏழு நாள் உச்சந்தலையில் தடவுங்க, கொரட்டை வந்து zero. Sleep apnoea dangerous heart attack. நிறைய பேர் நைட்டில் செத்து போயிடுவாங்க. காரணம் என்னென்னா கொரட்டை தான் காரணம். ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்காது. அதுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பெரிய மாஸ்க் இருக்குது, சைலன்சர். வண்டிக்கு மட்டும் சைலன்சர் இல்லை, இப்போ மூக்குக்கெல்லாம் சைலன்சர் இருக்குது, ரெண்டு சைடு போட்டு. பக்கத்தில் பொண்டாட்டி நிம்மதியாக தூங்கணும்னா இவன் சைலன்சர் மாட்டணும். எந்திரிச்சு பார்த்தா நமக்கே பயமாக இருக்கும், ஐயோ எவனோ ஒருத்தன் படுத்து கிடக்குறான் பக்கத்துலேயும். இப்போல்லாம் கொரட்டை வந்துச்சுன்னா அவங்க அந்த ரூம் இவன் இந்த ரூம் அப்படி தானே இருக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு ரெமிடி உலகத்திலேயே சாப்பிட்றது இல்லை, உச்சந்தலையில் தடவுனாவே கொரட்டை நிற்கும்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஐசிஎம்ஆர்ஐ வெப்சைட்டில் அது அப்ரூவ்டு, இந்தியனுடைய மெடிக்கல் கவுன்சிலில் அப்ரூவ்டு. அதோடைய சர்டிஃபிகேட் தரேன், பேப்பர் தரேன், பயன்படுத்துங்க. உங்களுக்கு கொரட்டை நிற்கலைன்னா பணத்தை நான் ரீஃபண்ட் தரேன். மக்களுக்கான சேவை விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மக்களுக்கான சேவை. கொரோனா நேரத்தில் நான் நிறைய சேவை செஞ்சது, மாஸ்க் வாங்கி கொடுத்ததெல்லாம் விட காலையில் எந்திரிச்சு ஒரு கஷாயம், அந்த கஷாயத்தை காக்கல் பண்ணி முழுங்கிட்டா இன்னைக்கு கொரோனா வைரஸ் வந்து உங்கள் மூக்குலையும் உங்கள் தொண்டையிலையும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு. அதுவும் ஐசிஎம்ஆர் அப்ரூவ்டு. இங்கே வந்து செட்டிநாடு மிஷன் இருக்கு இல்லையா, அங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு கொடுத்து அப்ரூவல் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மூணு கண்டுபிடிப்பும் மக்கள் சேவைக்காகத்தான் பண்ணது தான். அதெல்லாம் பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் இந்த மாதிரி அங்கீகாரம்.
இதை மக்களுக்கு பயன்படுத்துக்கு அரசியலில் வரலாம்ல, நீங்கள் அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம்ல.
ஆ ஒன்றும் இல்லைண்ணா, தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து என்றைக்குமே அரசியல் வேண்டாம்னு நினைக்க, அரசியல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு அரசியல் வேண்டாம். நம்ம தெரிஞ்சது என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போவோம், தெரியாது நமக்கு எதுக்கு.
சரி சார், உங்கள் குருநாதர் மாதிரியே மனுஷனை நம்பாமல் விலங்கை வச்சு படம் பண்ணுறீங்க, அதில் மனுஷர்கள்னு நடிக்கிறாங்களா?
கட்டாயமான அதாவது யோகி பாபு அவர்கள் இருக்கிறார்கள், தம்பி ராமையா அவர்கள் இருக்கிறார்கள், நாசர் சார் இருக்கிறாங்க, நிறைய ஆல் ஆர்டிஸ்ட். நான் என் படம்னாவே எல்லா ஆர்டிஸ்ட்டும் பக்கத்தில் நிப்பாட்டிக்குவேன். என்னை கொஞ்சம் பார்க்கணுன்னா அவங்களும் இருந்தால் சேர்த்து பார்ப்பாங்கன்னு. அதனால் தனியாக மட்டும் ஹீரோன்னு நினைக்கிறது இல்லை, டீம் ஒர்க்குன்னு நினச்சி ஆல் ஆர்டிஸ்ட்டு நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட் போட்டு தான் பண்ணியிருக்கிறேன். அனைவரையுமே வரவேற்போம். யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, அது சீமானாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, இன்னும் யார் வந்தாலும் சரி, வரவேற்போம். வாழ்க வளமுடன்.
ஆர்கே சார், நீங்கள் நடித்ததில் முக்கியமான படம் வந்து எல்லாம் அவன் செயல். அதில் வண்டு முருகன் வந்து கல கலக்கு கலக்கியிருப்பார். இப்போ வடிவேலுக்கு ஒரு கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்குன்னு சொன்னீங்க. வண்டு முருகன் திருப்பி வருவாரா சாஜி கைலாஸ்?
கட்டாயம் என் படத்தில் நடிப்பார், அதுலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த கதையில் அவருக்கு மாற்று கருத்து இருந்திருக்கலாம். அவருக்கு ஏற்ற ஒத்த கருத்தாக இருந்தால் நிச்சயமாக அவர் நடிப்பதற்கு தயாராக இருப்பார். நெருங்கிய நண்பர் கூட.
அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு எப்படி சார் மனசு வந்தது? இவ்வளோ நாள் அப்படியே வச்சிருக்காரு, அவரும் ஒன்றும் சொல்லலை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த படம் பேசி ஷூட்டிங் போகிற நிலமையில இருந்தது. அது டைரக்டருக்கும் அவருக்கும் உள்ள ஒரு சின்ன இஷ்யூனால அவர் சரின்னு சொன்னார். அதாவது வந்து வளர்ந்து வர்றது எல்லாருக்குமே, யாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க அவங்க கடமையை செய்ய போகிறாங்க, அவங்க கருத்தை சொல்ல போகிறாங்க, மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க. இப்போ ஏன் நான் அரசியலுக்கு வர்றேன்னு என்கிட்ட கேட்டால் பரவாயில்ல. என்ன, நான் அரசியல் சார்ந்து ஓட்டு போடுறதோடு நிறுத்திக்கிட்டு இருக்கேங்கிறதே சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் வரணும், எல்லாரும் மக்களுக்கு சேவை செய்யணும், எல்லாருமே களத்தில் இறங்குறது நிச்சயமாக நாகரீகமான செயல், அதில் மாற்றமே கிடையாது. அனைவரையுமே வரவேற்போம். யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, அது சீமானாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, இன்னும் யார் வந்தாலும் சரி, வரவேற்போம். வாழ்க வளமுடன்.
சார், இது இது எல்லாம் அவன் செயலா இல்லை ஆர்கே செயலா?
அதாவது அணு அவனின்றி அணுவும் அசையாது, அவ்வளோதான்.